அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரியல் தாவரவியலில் பாடம் பனி பத்து பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகள் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதற்கான விடைகளை பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், கேள்வி எண் பதினான்கு. ஏற்கனவே ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்த்தாச்சு. கேள்வி எண் பதினான்கு பாருங்கள். சோற்றுக்கற்றாழையின் ஒப்பனை பயன்பாட்டை எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி பதினொன்று இருநூற்றி பன்னிரெண்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பக்க எண் இருநூற்றி பதினொன்றில் அலாயின் குளுக்கோசைடுகளின் கலவை மற்றும் இதன் களிம்பு தோலுக்கு ஊட்டமளிக்கக்கூடியது. குளிர்ச்சியான மற்றும் ஈரப்பதமூட்டும் பண்புகளை பெற்றுள்ளதால் களிம்புகள், பூச்சுகள், சாம்பு, முகச்சவர களிம்புகள் மற்றும் அதையொத்த பொருட்கள், இதோட தொடர்ச்சி இங்கே இருக்குது, தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. மூப்படைந்த தோலை பொலிவாக்குவதற்கும் இது பயன்படுகின்றது. கற்றாழை இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்கள் குலைவுத்தன்மை, பாக்டீரியா எதிர்ப்பி, ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பி, பூஞ்சை எதிர்ப்பி, கிருமி நாசினி போன்ற பண்புகளை கொண்டுள்ளன. இது பதினான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, பொய் தானியம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி இரண்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இருக்கும். இந்த இதில் இருக்குது. பொய் தானியம் எனும் சொல் புல் குடும்பத்தை சாராத தாவரங்களிலிருந்து பெறப்பட்டு உண்ணப்படும் தானியங்களை குறிக்கிறது. எடுத்துக்காட்டு கீனோபோடியம் கினோவா. இது பதினைந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பதினாறாவது கேள்வி, மரச்சாமான்கள், நாற்காலி போன்றவை செய்ய உகந்த கட்டை எது என்பதை விவாதி. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பத்தில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், தேக்கு. இதற்கான விடை வந்து தேக்கு. தேக்கு உலகத்தின் மிக சிறந்த கட்டைகளில் ஒன்று. புதிதாக அறுக்கப்பட்ட வன்கட்டை தங்க நிற மஞ்சளிலிருந்து தங்க நிற பழுப்பாகவும் ஒளியில் வெளிப்படும் போது அடர் நிறமாகவும் மாறும். கரையான் மற்றும் பூஞ்சைகளின் எதிர்ப்பாற்றல் கொண்டதால் இது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உகந்தது. இந்த கட்டையானது உடைதல் மற்றும் கீறலுறுதலான தச்சர்களுக்கு தோழமையா தோழமையானது. இந்தியாவில் முக்கிய ரயில் பெட்டி மற்றும் பாராவண்டி தயாரிக்க பயன்படும் கட்டையாகும். கப்பல் கட்டுவதும் பாலம் கட்டுவதும் தேக்கு கட்டையை சார்ந்ததுள்ளது. படகு, பிளைவுட், கதவு நிலைகள் மற்றும் கதவுகள் செய்ய பயன்படுகிறது. அடுத்து இது பதினாறாவது கேள்விக்கான விடை எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு பதினேழாவது கேள்வி. பதினேழாவது கேள்வி, வேதி சாயத்தை போடும் ஒருவருக்கு எரிச்சல் வருகிறது, நீங்கள் அதற்கு மாறாக எதை சிபாரிசு செய்வீர்கள்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினொன்றில் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது. இதற்கான சிபாரிசு செய்வது எதுனா மருதாணி. அதோட தாவர பெயர் வந்து லா தாவர பெயர் வந்து லாசோனியா இனர்மிஸ். இதுதான் தாவர பெயர். இதை விதைக்கலாம். அடுத்து அதுக்கு கீழே வந்து அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இங்கிட்ட இருக்க பாருங்கள், அது தொடர்ச்சியாக லாசோனியா இனர்மிஸ் இளம் தண்டு தொகுப்பு மற்றும் இலைகளிலிருந்து ஹென்னா என்கிற ஆரஞ்சு சாயம் பெறப்படுகிறது. இலைகளின் முக்கிய சாயப்பொருளான லை லாகோசோன் தீங்கற்றது, தோலில் எரிச்சல் கொடுக்காதது. இந்த சாயம் பல காலமாக தோல் மு தோல் முடி மற்றும் நகங்களுக்கு சாயமிட பயன்படுகிறது. வரையில் எழுதிக்கலாம். பதினேழாவது கேள்விக்கான விடை. இல்லைன்னா இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். வேதி சாயத்தை போடும் ஒருவருக்கு எரிச்சல் வருகிறது. எனவே இயற்கை தாவரமான மருதாணியின் அந்த லாசோனியா இனர்மிஸ் இலையிலிருந்து ஹென்னா என்ற ஆரஞ்சு சாயம் சிபாரிசு செய்வேன். இவைகளின் இலைகளின் முக்கிய சாயப்பொருளான லாகோசோன் தீங்கற்றது, தோலில் எரிச்சலை கொடுக்காதது, தோல் முடி மற்றும் நகங்களுக்கு சாயமிடப்படுகின்றது பயன்படுகின்றது. இது மாதிரி பாயிண்ட் பாயிண்ட்டாக கூட எழுதிக்கலாம். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, மனித ஆரோக்கியத்திற்கு காரணமான உடல் நீர்மங்களின் பெயர்களை தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதிமூன்றில் இருக்கு, பார்க்கலாம். விடை இங்கே இருக்குது. மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு காரணமானவை வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று உடல் நீர்மங்கள். இந்த இதை எழுதிக்கலாம். பதினெட்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து கேள்வி எண் பத்தொன்பது, இயற்கை வேளாண்மையின் வரையறையை தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினாறு இருநூற்றி பதினேழில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இயற்கை வேளாண்மையின் தலைப்பு இருக்கும். இயற்கை வேளாண்மை என்பது ஒரு மாற்று வேளாண்மையாகும். இதில் உயிரியல் இடுபொருள்களை பயன்படுத்தி இயற்கையாக தாவரங்கள் பயிர்கள் பயிரிடப்படுவதால் மண் வளமும் சுற்றுச்சூழல் சமநிலையும் பராமரிக்கப்பட்டு மாசு, இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் இருக்குது, மாசு மற்றும் இழப்பு குறைக்கப்படுகிறது. இது வரல எழுதிக்கலாம். பத்தொன்பதாவது கேள்விக்கான விடை. அடுத்து இருபதாவது கேள்வி, கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படுவது எது? அதன் மருத்துவ முக்கியத்துவத்தை குறிப்பிடு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினான்கு இருநூற்றி பதினைந்தில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இருபதாவது கேள்விக்கான விடை. கசப்புகளின் அரசன், the king of bitters என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்புகளின் அரசன் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன அது? நிலவேம்பு. இதோட தாவரவியல் பேர் வந்து ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலைட்டா. இதை எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் நிலவேம்பு சக்தி வாய்ந்த கல்லீரல் பாதுகாப்பு என்பதால் கல்லீரல் நோய்களுக்காக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. நிலவேம்பும் எட்டு மூலிகைகளும் சேர்ந்து தயாரிக்கப்படும் வடிநீர், அதாவது நிலவேம்பு குடிநீர் மலேரியா டெங்கு சிகிச்சையில் திறம்பட பயன்படுத்தப்படுகிறது. இது இருபதாவது கேள்விக்கான விடை. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, உயிரி மருந்து மற்றும் தாவர மருந்து வேறுபடுத்துக. உயிரி மருந்து தாவர மருந்து வேறுபடுத்துகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினான்கில் இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள், தாவரங்களிலிருந்து பெறப்படும், அதாவது ஃபஸ்ட்டு வந்து உயிரி மருந்துன்னு போட்டுட்டு தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளில் உள்ள மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து பொடிகள் அல்லது வேறு வகைகளில் சந்தைப்படுத்தப்படும் மருத்துவ தாவரங்கள் தாவர மருந்துகள் என அழைக்கப்படுகின்றன இருக்கு. இதை வந்து நீங்கள் அட்டவணையாக போட்டு இந்த ஒவ்வொரு பாயிண்ட் எழுதிக்கிங்க. இல்லை தலைப்புகள் போட்டு எழுதிக்கலாம். உயிரி மருந்துன்னு போட்டு இந்த மூன்று வரிகளும், தாவர மருந்துகள் போட்டு அடுத்து அடுத்த மூ நான்கு வரிகளும் எழுதிக்கலாம். இது இருபத்தி ஓராவது கேள்விக்கான விடை.
அடுத்து கேள்வி எண் இருபத்தி இரண்டு, பாசிப்பயிறு மற்றும் துவரம்பருப்பின் தோற்றம் மற்றும் விளையும் இடத்தை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி நான்கில் இருக்குது, பார்க்கலாம். இது பக்க எண் இருநூற்றி நான்கில் பாசி பயிறுன்னு இருக்கும். பருப்பு தாவரியல் பெயரோடு இதில் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பாசிப்பயிறு இந்தியாவில் தோன்றியது என்பதற்கான தொல்லியல் சான்றுகள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் கிடைக்கப்பெற்றன. இது மத்திய பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அதிகமாக பயிரிடப்படுகிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா துவரை. அப்போ துவரைன்னு போட்டுட்டு தென்னிந்தியாவில் தோன்றிய ஒரே பருப்பு வகை துவரையாகும். இது மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்களில் அதிகமாக பயிரிடப்படுகிறது பயிரிடப்படுகின்றது. இது இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து இருபத்தி மூணு கேள்வி எண் இருபத்தி மூணு பாருங்கள். சிறுதானியங்கள் என்றால் என்ன? அதனுடைய வகைகள் யாவை? ஒவ்வொன்றிற்கும் எடுத்துக்காட்டு தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி மூன்றில் இருக்குது, பார்க்கலாம். அது இங்கே இருக்குது பாருங்கள். சிறுதானியங்கள்னு போட்டுட்டு அதில் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் பழங்கால மக்களால் முதலில் பயிரிடப்பட்ட சிறிய விதைகள் பலவற்றிற்கு சிறுதானியங்கள் எனும் சொல் பயன்படுத்தப்படுகின்றது. இவை தரச புரத பசையற்ற குறைவான சர்க்கரை அளவு குறியீட்டை கொண்ட தானிய வகையாகும். அடுத்து இதில் எடுத்துக்காட்டு வந்து கேழ்வரகு எழுதிக்கிங்க. ஃபிங்கர் மில்லட், கேழ்வரகுனா ஃபிங்கர் மில்லட். தாவரவியல் பெயர் வந்து எல்லுசின் கோரகனா, இதை எழுதிக்கலாம். அடுத்து வந்து சோளம், எடுத்துக்காட்டு என்னது சோளம், அதோட தாவரவியல் பெயர் வந்து சொர்க்கம் வல்கேர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மிகச்சிறு தானியங்களில் திணை, ஃபாக்ஸ்டைல் மில்லட், தாவரவியல் பெயர் சிட்டேரியா இடாலிகா. அடுத்து வரகு, கோடோ மில்லட், தாவரவியல் பெயர் பஸ்பாலம் ஸ்க்ரோஃப் ஸ்க்ரோஃபிகுலேட்டம். இது எடுத்துக்காட்டு எழுதிக்கலாம். இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து கேள்வி எண் இருபத்தி நான்கு, ஒருவர் தினமும் ஒரு கோப்பை காஃபி அருந்துவது அவருடைய ஆரோக்கியத்திற்கு உதவும். இது சரியா? சரியென்றால் நன்மைகளை வரிசைப்படுத்து. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஏழில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். இதற்கு விடை ஆம்னு எழுதிக்கலாம். ஆம், ஏன்னா காஃபி குடிப்பது நல்லது. அளவாக காஃபி குடிப்பது கீழ்கண்ட ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. இது காஃபியின் அசிட்டல் கோலைன் எனும் நரம்பிடை கடத்தியா கடத்தியை சுரக்கச் செய்கிறது. இது செயல்திறனை அதிகரிக்கிறது. கொழுப்படைத்த கல்லீரல் நோய், சிரோசிஸ், கல்லீரல் இரைநார் நோய், புற்றுநோய்களை குறைக்க பயன்படுகிறது. இதை எழுதிட்டு அடுத்து இங்கே இருக்குது பாருங்கள், இரண்டாம் வகை சர்க்கரை நோய்க்கான ஆபத்தை குறைக்கிறது. இது எழுதிக்கலாம். இருபத்தி நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து கேள்வி எண் இருபத்தி ஐந்து, மஞ்சளின் பயன்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள் பயன்கள். குழம்பு பொடியின் முக்கிய கலவை பொருளாக உள்ளது. மருந்தக இனிப்பு பண்ட உணவு உணவக தொழிற்சாலைகளில் மஞ்சள் நிறமூட்டியாக பயன்படுகிறது. பல விழாக்களில் மஞ்சள் தடவிய அரிசி புனிதமாகவும் மங்களகரமானதாகவும் உபயோக உபயோகிக்கப்படுகிறது. இது மேலும் தோல், நூல், பேப்பர் மற்றும் விளையாட்டுப் பொருட்களை நிறமூட்டவும் பயன்படுகிறது. இதன் மஞ்சள் நிறத்திற்கான காரணம் குர்குமின் என்ற வேதிப்பொருளாகும். குர்குமின் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இது பல வகையான புற்றுநோயை எதிர்க்கும். இது வீக்க எதிர்ப்பி, சர்க்கரை நோய் எதிர்ப்பி, பாக்டீரியம் எதிர்ப்பி, பூஞ்சை எதிர்ப்பி, வைரஸ் எதிர்ப்பி செயல்பாடுகளை கொண்டது. இரத்த குழாய்களில் தட்டையச்செல்களில் உறைதலை தடுப்பதன் மூலம் மாரடைப்பை தடுக்கிறது. இது இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கான விடை.
கேள்வி எண் இருபத்தி ஆறு, பாரம்பரிய மருத்துவ முறைகள் என்றால் என்ன? அது எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? அவற்றின் நோக்கங்கள் யாவை? இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதிமூன்றில் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது. அதாவது இருநூற்றி பன்னிரெண்டு பனி பதிமூன்று ரெண்டு இதுலேயே இருக்குது நம்மளுக்கு வந்து விடை வந்து. சரியா? பாரம்பரிய மருத்துவ முறைகள். இந்தியா ஒரு சிறந்த பாரு பார் மருத்துவ பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. பல பாரம்பரிய மருத்துவ முறைகள் இந்தியாவில் நடைமுறையில் உள்ளன. இவற்றில் சில இந்தியாவிற்கு வெளியிலிருந்து வந்தவை. இந்தியாவில் உள்ள பாரம்பரிய மருத்துவ முறைகள் நிறுவனமயமாக்கப்பட்ட அல்லது ஆவணப்படுத்தப்பட்ட மற்றும் நிறுவனமயமாக்கப்படாத அல்லது வாய்வழி மரபு என வகைப்படுத்தப்படுகின்றன. ஃபஸ்ட்டு வந்து நிறுவனமாக்கப்பட்ட நிறுவனமாக்கப்பட்ட இந்திய முறைகளில் சித்தாவும் ஆயுர்வேதமும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளன. இம்மருத்துவ முறையில் அறிகுறிகள், நோய் கண்டறிதல், குணப்படுத்தும் மருந்துகள், மருந்துகள் தயாரித்தல், அளவு மற்றும் உணவு, சிகிச்சை உணவு, தினசரி மற்றும் பருவகால இதோட தொடர்ச்சி இங்கே இருக்குது, பருவகால உணவு ஆகியவற்றிற்கான பரிந்துரைக்கப்பட்ட ஆவண உரைகள் உள்ளன. நிறுவனமயமாக்கப்படாத முறையில் இத்தகைய ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவில் உள்ள கிராமப்புற மற்றும் பழங்குடி மக்களால் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இத்தகைய அறிவு பெரும்பாலும் வாய்மொழியாகவே உள்ளது. பாரம்பரிய மருத்துவ முறைகள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியத்தை பராமரித்தல், நோயை குணப்படுத்தல் போன்றவற்றில் கவனம் செலுத்துகின்றன. இங்கே போன்றவற்றில் எழுதிக்கங்க. இது இருபத்தி ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து கேள்வி எண் இருபத்தி ஏழு, கொட்டை பழங்களின் பயன்களில் நீ அறிந்ததை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஐந்தில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள் கொட்டைகள். கொட்டைகள் கடினமான ஓட்டுக்குள் உண்ணக்கூடிய பருப்பை கொண்ட எளிய உலர்கனியாகும். அவற்றில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து, புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் எதிர் ஆக்சிஜனேற்றிகள் அதிக அளவு நிறைந்துள்ளன. இதை எழுதிட்டு அடுத்து வந்து முந்திரி பொதுவாக இனிப்புகள் மற்றும் பிற பண்டங்களை அலங்கரிக்க பயன்படுகிறது. அரைத்து கிடைக்கப்பெறும் பசை சில குழம்பு வகைகளுக்கும் இனிப்பு வகைகளுக்கும் மூலப்பொருளாக உள்ளது. வறுத்த முந்திரி பருப்பு தின்பண்டமாக பயன்படுத்தப்படுகிறது. இது இருபத்தி ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, நறுமண தைலங்களில் மல்லி மற்றும் ரோஜாவின் பங்கினை தருகன்றிருக்கு. இதில் மல்லி அப்படிங்கிறது பக்க எண் இருநூற்றி பன்னிரெண்டில் இருக்குது. ரோஜா வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கல, புத்தகத்தில் இல்லை, அது தாவரவியல் அந்த பாடப்பிரிவில் இருக்குது. சரியா? இருந்தாலும் நம்ம இதற்கான விடையை பார்த்துடலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள் மல்லி, இங்கே இருக்கா தாவரவியல் மல்லிகை, மல்லினா மல்லிகை, தாவரவியல் பேர் ஜாஸ்மினம் கிராண்டிஃப்ளோரம். அடுத்து இம்மலரின் புள்ளி அல்லியின் மேல்புறத்தோல் மற்றும் கீழ்ப்புறத்தோல்களில் நறுமண எண்ணெய் உள்ளதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன எழுதலாம்னா இங்கே இருக்குது பாருங்கள், பயன்கள் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். மல்லிகை மலர்கள் இந்தியாவில் பழங்காலத்திலிருந்தே வழிபாடுகள், சடங்குகள், தூபங்கள், புகையூட்டிகள், வாசனையூட்டப்பட்ட முடிதைலங்கள், ஒப்பனை பொருட்கள், சோப்புகள் போன்றவற்றில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மல்லிகை எண்ணெய் அது அதன் சுகமான இதம் தரக்கூடிய மனச்சோர்வை நீக்குகின்ற பண்புகளால் மதிப்பு வாய்ந்த முக்கிய எண்ணெயாக கருதப்படுகிறது. மல்லிகை எண்ணெய் பிற வாசனை திரவியங்களுடன் நன்றாக கலக்கின்ற தன்மையுடையதால் நவீன நறுமண தைலங்கள், ஒப்பனை பொருட்கள், காற்று மணமூட்டி, வியர்வை குறைப்பி, முகப்படுவர், சாம்பு, நாற்றம் நீக்கி போன்ற பொருட்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு எழுதிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு வந்து ரோஜா கேட்டிருக்காங்க. அது வந்து நம்ம புத்தகத்தில் கொடுக்கலாமா, அதனால நம்ம நான் ஒரு விடை கொடுக்குறேன் பாருங்கள். இதை இந்த மாதிரி எழுதிக்கலாம். மல்லிகை ரோஜாவுக்கு மல்லிகைக்கு இங்கிட்டு பாயிண்ட் இருக்குது. ரோஜாவுக்கு வந்து வாசனை திரவியங்கள், வாசனை சோப்பு, மென்பானங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. மெல்லும் மற்றும் புகைக்கும் புகையிலை பொருட்களை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஃபினைல் எதில் ஆல்கஹால் சேர்ந்த பன்னீர் இனிப்பு வகைகள், நீர்ப்பாகு, பன்னீர் கண் திரவம் கண் கழுவியாக பயன்படுகிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? ரோஜா வந்து தாவரவியல் புத்தகத்தில் இருக்குது. அதனால் நான் விடை நானே கொடுத்துட்டேன். அடுத்து பாருங்கள், இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. நீ அறிந்த ஏதாவது இரு தாவரங்களின் செயலாக்க மூலமருந்து மற்றும் மருத்துவ முக்கியத்துவத்தை தருக. இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே விடை இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். செயலாக்க மூல மருந்து வந்து என்ன மருந்து வந்து ஃபிலாந்தின் கீழா நெல்லியிலேருந்து பெறப்படுகிறது. மஞ்சள் காமாலை நோய்க்கும் கல்லீரல் பாதுகாப்பிற்கும் பயன்படுகிறது. இது சாறு ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ் தாக்குதலுக்கு எதிராக செயல்படுகிறது. அடுத்து ஆண்ட்ரோகிராஃப்லைடுகள், இது நிலவேம்பிலிருந்து பெறப்படுகிறது. கல்லீரல் நோய்க்கான பயன்படுத்தப்படுகிறது. நிலவேம்புடன் எட்டு மூலிகைகள் சேர்ந்து நிலவேம்பு குடிநீர் மலேரியா, டெங்கு சிகிச்சைக்கு பயன்படுகிறது. இதை கூட வெளியே எழுதிக்கலாம். இங்கே ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க இந்த புத்தகத்தில். கீழா நெல்லிக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நிலவேம்புக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? இது செயலாக்கம் மூலம் வருதுன்னா ஃபிலாந்தின் முக்கிய வேதிப்பொருள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் கொடுத்துருப்பாங்க ஆண்ட்ரோகிராஃபாலைடுகள் நிலவேம்புக்கு. அது பயன்கள் கூட மருத்துவ முக்கியத்துவம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து பார்க்கலாம், அரிசியின் பொருளாதார முக்கியத்துவத்தை தருகனா. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி இரண்டில் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை எங்கே இருக்குது பாருங்கள். அரிசி கலோரி மிகுந்த எளிதில் செரிமானக்கூடிய செரிமானமாகக்கூடிய உணவு. இது தெற்கு மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் முக்கிய உணவாக பயன்படுத்தப்படுகிறது. அவல் போன்ற அரிசி பொருட்கள் காலை உணவாகவும் சிற்றுண்டியாகவும் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அரிசி தவிட்டிலிருந்து பெறப்பட்ட தவிட்டு எண்ணெய் சமையலிலும் தொழிற்சாலைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. இதை எழுதிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், உமி எரிபொருளாகவும் பொதி கட்டுவதற்கும் உரம் போன்றவை தயாரிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இது முப்பதாவது கேள்விக்கான விடை. அடுத்து கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. தமிழ்நாட்டில் எந்த மருத்துவ பாரம்பரிய முறை டிஎஸ்எம் பரவலாக நடைமுறைப்படுத்தப்பட்டதும் கலாச்சார ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமாகும் விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி பதிமூன்றில் இருக்குது, பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் சித்த மருத்துவம் மிகவும் பிரபலமாக பரவலாக நடைமுறை கலாச்சாரத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மருத்துவ முறையாகும்னு எழுதிட்டு அதுக்கு கீழே இதை அப்படியே எழுதிக்கலாம். இது பதினெட்டு சித்தர்கள் எழுதிய நூல்களை அடிப்படையாக கொண்டது. இது பதினெட்டு சித்தர்களின் கூட்டமைப்பு குறித்து பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. சித்தர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமின்றி மற்ற நாடுகளிலிருந்தும் வந்துள்ளனர். தமிழ் மொழியில் கவிதை வடிவில் முழு அறிவும் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. சித்த மருத்துவம் முக்கிய பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த மருத்துவ முறைப்படி மனிதர்களின் ஆரோக்கியத்திற்கு காரணமான வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று உடல் நீர்மங்கள். இந்த உடல் நீர்மங்களின் சமநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். சித்த மருத்துவத்தின் மருந்து மூலங்கள் தாவரங்கள், விலங்குகள், பாசிகள், கடற்பொருட்கள், தாதுக்கள் ஆகியவையாகும். இம்மருத்துவ முறையில் கனிமங்களை பயன்படுத்தி நீண்ட நாட்கள் இருக்கும் மருந்து பொருட்களை தயாரிக்கும் நிபுணத்துவம் உள்ளது. இந்த முறையில் மருந்துகளின் ஆதாரமாக சுமார் எட்நூறு மூலிகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நோய் தடுப்பு, உடல்நல மேம்பாடு, புது பொலிவாக்கும், குணப்படுத்தும் சிகிச்சைகளில் பெரும் கவனம் செலுத்தப்படுகின்றது. இது முப்பத்தி ஓராவது கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி எண் முப்பத்தி இரண்டு, புலனுணர்வு மாற்ற மருந்துகள் என்றால் என்ன? அபின் மற்றும் கஞ்சா செடி பற்றிய குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினைந்தில் இருக்கு, பார்க்கலாம். விடை இங்கே இருக்கு பாருங்க. சில தாவரங்களிலிருந்து பெறப்படும் வேதிப்பொருட்கள் அல்லது மருந்துகள் ஒருவருடைய புலனுணர்வு காட்சிகளில் மருட்சியை ஏற்படுத்தும் தன்மையுடையதால் புலனுணர்வு மாற்ற மருந்துகள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்து அது கீழே அபின் கசகசா ஓபியம் பாப்பி இதை எழுதி தாவரவியல் பெயர் எழுதிக்கிங்க, பாப்பாவர் சாம்னிஃபெரம். ஓபியம் பாப்பி தென்கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்காத்திய மேற்கத்திய ஆசியாவை பிறப்பிடமாக கொண்டது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஓபியம் பாப்பி வளர்ப்பதற்கான உரிமம் பெற்ற மாநிலங்களாகும். பாப்பி தாவரத்தின் கனிகளின் கசிவிலிருந்து ஓபியம் பாப்பி பெறப்படுகிறது. இது பாரம்பரியமாக தூக்கத்தை தூண்டுவதற்கும் வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தப்பட்டது. ஓபியத்திலிருந்து கிடைக்கப்பெறும் மார்பின் ஒரு வலுவான வலி நிவாரணி என்பதால் அறுவை சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுகிறது. எனினும் ஓபியம் அடிமைப்படுத்தும் ஒரு மருந்தாகும். இதை எழுதிக்கலாம். அடுத்து கஞ்சா செடி, கன்னாபிஸ். தாவரவியல் பேர் கன்னாபிஸ் சட்டைவா. கஞ்சா செடி சீனாவை பிறப்பிடமாக கொண்டது. குஜராத், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், இது ஒரு தொடர்ச்சி இங்கே இருக்குது. இங்கே இருக்கு. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் தொழிற்சாலைகளுக்காக இத்தாவரத்தை வளர்க்க சட்டபூர்வ அனுமதி வழங்கி பெற்றுள்ளன. கஞ்சா செடியின் செயலாக்க மூல மருந்து டிஹெச்சி, டிரான்ஸ் டெட்ரா ஹைட்ரோ ஹெனோஃபினால். இது பல மருத்துவ குணங்களை கொண்டது. இது ஒரு சிறந்த வலி நிவாரணியாகவும் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் மருந்தாகவும் உள்ளது. கிளாக்கோமா எனப்படும் கண்களில் ஏற்படும் அழுத்தத்திற்கு சிகிச்சை அளிக்க டி டிஹெச்சி பயன்படுத்தப்படுகிறது. புற்றுநோயாளிகளுக்கு அளிக்கப்படும் கதிர்வீச்சு மற்றும் ஹீமோதெரபி சிகிச்சையில் நோயாளிகளுக்கு ஏற்படும் குமட்டலை குறைப்பதில் டிஹெச்சி பயன்படுத்தப்படுகிறது. சுவாச குழாய்களை விரிவடை செய்யும் தன்மையுடையதால் சுவாச நோய்கள் குறிப்பாக ஆஸ்துமாவிற்கு நிவாரணியாக பயன்படுகின்றது. இம்மருத்துவ குணங்கள் காரணமாக கன்னாபிஸ் சில நாடுகளில் சட்டபூர்வமாக பயிரிடப்படுகிறது. ஆனால் நீண்ட கால ப நீண்ட கால பயன்பாடு போதையை ஏற்படுத்துவதோடு தனிநபரின் ஆரோக்கியத்திற்கும் சமுதாயத்திற்கும் கேடு விளைவிக்கிறது. எனவே பெரும்பாலும் நாடுகள் இதை பயன்படுத்துவதற்கு பயன்படுத்துவதற்கும் தடை விதித்துள்ளது. இது முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி எண் முப்பத்தி மூன்று, நறுமணப் பொருட்களின் அரசன் அரசி யாவை? அவற்றை விளக்கி அவற்றின் பயன்களையும் விளக்குக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி ஏழு இருநூற்றி எட்டில் இருக்கு, பார்க்கலாம்.
பக்க எண் இருநூற்றி ஏழு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா நறுமணப் பொருட்களில் ஏலக்காய் எழுதிக்கலாம். ஏலக்காய் நறுமணப் பொருட்களின் அரசி என அழைக்கப்படுகிறது. பயன்கள்: இதன் விதைகள் மகிழ்விக்கும் நறுமணம், வெதுவெதுப்பான பண்புடன் லேசான காரச்சுவையும் கொண்டது கொண்டவை. மிட்டாய் தொழிற்சாலைகள், அடுமனை தயாரிப்புகள் மற்றும் புத்துணர்வு பானங்களில் நறுமணப் பொருட்களாக பயன்படுகிறது. குழம்பு பொடி, ஊறுகாய், கேக்குகள் தயாரிப்பில் இதன் இது தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க, இதன் விதைகள் பயன்படுகின்றன. மருத்துவத்தில் தூண்டியாகவும் அபான வாயு நீக்கியாகவும் பயன்படுகிறது. வாய் நறுமணம் மூட்டியாகவும் பயன்படுகிறது. இது முப்பத்தி மூன்றாவது கேள்விக்கான விடை. இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஏலக்காய் எழுதிட்டோம். இது வந்து என்ன நறுமணப் பொருட்களின் அரசி. இந்த பயன்களும் நம்ம எழுதியாச்சு. அடுத்து நம்மளுக்கு அரசன் கேட்டிருக்காங்க. அதுக்கு கீழேயே பாருங்கள், முப்பத்தி மூன்று எழுதிட்டோமா. மிளகு இந்தியாவின் மிக முக்கியமான நறுமணப் பொருள். இது நறுமணப் பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறதுன்னு கூட நம்ம சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்து கருமிளகு அல்லது வெண்மிளகு மற்றும் வெண்மிளகு என இரு வகையான மிளகுகள் சந்தையில் கிடைக்க கிடைக்கின்றன. பயன்கள்: சாஸ்கள், சூப்புகள், குழம்பு பொடி மற்றும் ஊறுகாய் தயாரிப்பில் மணமூட்ட பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவத்தில் நறுமண தூண்டியாக உமிழ்நீர் வாய் சுரப்பு வயிற்று சுரப்புகளிலும் செறிவு மருந்தாகவும் உபயோகப்படுகிறது. மருந்துகளின் உயிர்ப்பு உறிஞ்சுதலை அதிகரிக்கிறதுன்னு எழுதிக்கலாம். அதோட பயன்களை எழுதிக்கலாம். சரியா? இது முப்பத்தி மூன்றாவது கேள்விக்கான விடை. கருமிளகு வந்து இந்தியாவில் நறுமணப் பொருட்களின் அரசன், ஏலக்காய் வந்து நறுமணப் பொருட்களின் அரசி. இதில் பயன்களை அப்படியே எழுதிக்க வேண்டியதான். அடுத்து பாருங்க, உன் வீட்டு தோட்டத்திற்கான இயற்கை பூச்சிகளையே வீட்டிலிருந்து காய்கறிகளை பயன்படுத்தி எவ்வாறு தயாரிப்ப? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி பதினாறில் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். கீழே வந்து இருநூற்றி பதினாறாவது பக்கத்தில் இங்கே இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அப்படியே எழுதிக்கலாம். அதாவது நூற்றி இருபது கிராம் காரமான மிளகாயுடன் நூற்றி பத்து கிராம் பூண்டு அல்லது வெங்காயம் சேர்த்து துண்டுகளாக நறுக்க வேண்டும். இவற்றை கைகளாலோ அல்லது மின் அரவியிலோ பயன்படுத்தி கெட்டியான கூழாக்க வேண்டும். ஐநூறு மில்லி வெதுவெதுப்பான நீரை காய்கறி கூழுடன் சேர்த்து மீண்டும் நன்கு கலக்க வேண்டும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கரைசலை ஊற்றி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அப்படியே சூரிய ஒளிபடும் இடத்தில் வைக்க வேண்டும். இல்லையெனில் குறைந்தபட்சம் வெதுவெதுப்பான இடத்தில் வைக்கவும். அடுத்து கலவையை வடிகட்டவும். கரைசலை வடிகட்டில் ஊற்றும் போது வடிகட்டியில் தங்கும் காய்கறி எச்சங்களை அகற்றிவிட்டு வடிநீரை சேகரித்து மற்றொரு கொள்கலனில் ஊற்றி வைக்க வேண்டும். இதுவே பூச்சிக்கொல்லியாகும். இதிலிருந்து அகற்றிய காய்கறி எச்சங்களை தூக்கி எறியாமல் உரமாக பயன்படுத்தலாம். பூச்சிக்கொல்லியை ஒரு தெளிப்பானில் ஊற்றவும். முன்னதாக தெளிப்பானை வெதுவெதுப்பான நீர் மற்றும் சோப்பினால் கழுவி பிற தொற்றுகள் நீக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்ய வேண்டும். புனலை பயன்படுத்தி கரைசலை தெளிப்பானில் ஊற்றி மூடி வைக்கவும். நோய் தாக்கிய தாவரங்களில் நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கவும். மூன்று அல்லது நான்கு தெளிப்புகளில் பூச்சிகள் நீக்கப்படுகின்றன. இது முப்பத்தி நான்காவது கேள்விக்கான விடை. இந்த மாதிரி இது வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டை நம்ம எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.